தமிழக அரசியல் வரலாற்றில் இடைத்தேர்தல் என்பது எப்போதும் ஆளுங்கட்சி தான் வெல்லும். இதை ஒரு வழக்கமான மரபாக்கி நிறுத்தி இருக்கிறார்கள். அதை அதிமுக ஆட்சியிலும் அது நடந்திருக்கிறது. இப்போது திமுக ஆட்சியில் அதுதான் நடக்கும் என்று நினைத்துத்தான் மதிப்பிற்குரிய ஐயா Eappadi Palanisamy அவர்களும் அவருடைய இயக்கமும் இந்த தேர்தலில் புறக்கணித்து வெளியேறிவிட்டார்கள். நாங்கள் அப்படி புறக்கணித்து செல்ல முடியாது. நாங்கள் வெற்றியையும் தோல்வியையும் சமமாக கருதுகிற வீரர்கள். வெற்றி வரும்போது துள்ளி குதிப்பதும் தோல்வி வந்தபோது துவண்டு படுப்பதும் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது. ஒரு இடைத்தேர்தலாக கருதாமல் தமிழ் தேசியனத்தின் கடை தேர்தலாக, அது கடையேறுவதற்காக, தேர்தலை என் தேசிய மக்களின் ஆறுதலுக்காக, தேர்தலுக்காக, ஒரு மாறுதலுக்காக பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இந்த தேர்தலில் மூன்று போட்டி, ஒன்று திமுக, இன்னொன்று எங்க ஐயாவுடைய தலைமையிலான பாமக, அடுத்து NaamTamilarKatchi. ஆனால் NaamTamilarKatchi இந்த களத்திலே போட்டியிடுவது திமுகவை எதிர்த்துத்தான். போட்டி திமுகவா நாம் தமிழரா, திராவிடமா தமிழ் தேசியமா, தீய திராவிடமா தூய தமிழ் தேசியமா, இதான் இங்க நடக்கிற போட்டி சண்டை. என்னுடைய தம்பிமார்கள் குறிப்பிட்டார்கள், ஏன் என் தங்கை அபிநயாவுக்கு திரும்ப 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 வாய்ப்பு. நான் பலமுறை பேசிவிட்டேன். நான் ஒரு பொறுக்கு விதை மரபினன். நான் இல்லை, நம் இனம். என்னால் திரும்ப திரும்ப கற்பிக்க வேண்டியிருக்கிறது. பைபிளை படித்தார்கள், பகவத்கீதை படித்தார்கள், குரானை படித்தார்கள். ஆனால் எந்த தொலைக்காட்சியை திருப்பினாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொல்வார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வாசகத்திலே என்ன சொன்னார் பேசிக்கொண்டே இருப்பார்கள். பகவான் கிருஷ்ண பரமாத்மா இங்கே என்ன சொன்னார் இந்த இடத்திலே சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஏன் மறந்து விடுவார்கள். பல ஆயிரம் ஆண்டுகளாக இருப்பதை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது என்றால் நாமும் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியிருக்கிறது. புடலங்காய் பந்தலிலே எந்த காய் நீளமாக இருக்கிறதோ அதைத்தான் விதைக்கி விடுவார்கள் தமிழர்கள். முருங்கை மரத்திலே எந்த காய் நன்றாக காய்த்திருக்கிறதோ அதைத்தான் விதைக்கு ஒதுக்குவார்கள். அதுபோலதான் தக்காளியிலும் கத்தரியிலும். ஏன் பொறுக்கு விதை மரபினர் எது சிறப்போ அதைத்தான் விதைக்கு வைப்பார். கிடாயும் கிடாயும் மோத விட்டார்கள். பொழுதுபோக்கு அல்ல என் உடன் பிறந்தவர்களே. சேவலை சண்டையிட வைத்தார்கள். அது விளையாட்டல்ல, பொழுதுபோக்கல்ல. காலை அடக்கினார்கள். எந்த காலை அடங்குதோ தோற்றதோ அதை வித்து விடுவார்கள். எந்த காலை அடக்க முடியவில்லையோ அதை இனப்பெருக்கத்துக்கு வைப்பார்கள். எந்த கிடாய் வெல்லுதோ அதை இனப்பெருக்கத்திற்கு, எந்த கிடாய் தோற்றதோ அது கரியாகும். எந்த சேவல் வென்றதோ அது இனப்பெருக்கத்திற்கு, எந்த சேவல் தோற்றதோ அது சட்டியிலே அடுத்த நொடி கொதிக்கும். ஏன் ஆட்டிலும் மாட்டிலும் கோழியிலும் கூட வீரத்தை அடுத்த தலைமுறைக்கு கடத்திய பரம்பரையிலே வந்தவன் தமிழன். அதனாலேதான் கட்சிக்குள்ளே கட்சியிலே இருக்கிறவர்கள் அவர்களை தேடாமல் அங்கிருந்து ஜெனிஃபரை கொண்டு வர, அங்கிருந்து காளியம்மாள், எங்கிருந்து அபிநயா, அயர்லாந்து நாட்டிலிருந்து இலங்கையிலே சிங்களத்தீவிலிருந்தும் கொண்டு வரல. இல்லை, சொந்த அக்கா தங்கச்சி தானே கொண்டு வர்றோம், அண்ணன் தம்பியில தானே கொண்டு வர்றோம்.
அப்படித்தான் என் தங்கை அபிநயாவை கொண்டு வரேன். ஒரு தலைவன், ஒரு தலைவன். எத்தனை தளபதிகள் என் தலைவனுக்கு? ஒரு கால் தான் இருக்கிறது, ஒரே ஒரு கால், அது கட்டைக்கால். ஒரு கால் தான் இருக்கிறது, ஒரு கால் கட்டைக்கால். ஒரு காலோடு இருக்கிற ஒரு தளபதியை இழந்துவிட்ட ஆனையிறவு நிலப்பரப்பை நீ போரிட்டு மீட்டுக் கொண்டு வா என்று என் அண்ணன் பால்ராஜிடத்திலே என் தலைவன் ஒப்படைத்திருந்தான் என்றால், அத்தனை தளபதிகள் இருக்கும்போது எதற்காக பால்ராஜ்? இந்த வேலைக்கு பால்ராஜ் தான் சரியாக இருப்பான். இதை கணிக்க முடியாதவன் எப்படி ஒரு தலைவனாக இருப்பான்? அந்த தலைவனின் மகன் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இந்த நிலத்திலே நிற்க முடியுமா என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள். 13-14 ஆண்டுகளாகிவிட்டது, ஒரு சமரசம் செஞ்சதில்லை எவரோடும், எதற்காகவும் எதற்காகவும் செய்ததில்லை. சீட்டுக்கோ நோட்டுக்கோ பேரம் நடந்திருக்கிறது, படிந்ததில்லை. அப்படிப்பட்ட நாங்கள் ஒன்றை தேர்வு செய்கிறோம் என்றால் ஆய்ந்து தெளிந்து ஒரு முறைக்கு 100 முறை இல்லை, 200 முறை இல்லை, 2000 முறை சிந்தித்து இது சரியாக இருக்கும். இந்த நிலப்பரப்பில் பொறுக்கி பொறுக்கி எடுத்தால், நீங்கள் ஆகச்சிறந்த பெண் மக்களை தேர்வு எடுத்தால் நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற என் தங்கைகளாகத்தான் இருப்பார்கள். அதில் ஒருத்தியைத்தான் நிறுத்தியிருக்கிறேன். அவர் சொன்னால் பாருங்க, தருமபுரி அவள் தொகுதி இல்லை. தருமபுரியில் முதலில் என் மகள் வித்யாவைத்தான் நான் நிறுத்த போனேன். அவரிடத்துல கேட்டேன், சித்தப்பா அங்க ரொம்ப அடர்த்தியா சாதிய உணர்வு இருக்கும், அங்க போய் நான் நிற்கிறது சரியா இருக்காது சித்தப்பா, நான் வேற தொகுதியில் நிற்கிறேன்னா. சரி நீ கிருஷ்ணகிரியில் நின்னு, அப்புறம் என் தங்கச்சி நிறுத்தினேன். இப்போது வீரபாண்டி வேற ஆள் தொகுதி இல்லை, அவ சொந்த தொகுதி, அவ திருமணமாகி போனதா விழுப்புரம், அதனால இங்கேயே நில்லுன்னு. இதுல வென்றாலும் 26ல போட்டிடுவா, எப்படி பார்த்தாலும் 26லயே அவ விக்கிரவாண்டியில அபிநயா தான் போட்டிடுவா. எந்த வேலையை யாருக்கு இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல்னு வள்ளுவ பெருமானார் சொன்னது எனக்காகத்தான்.